நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல நீங்க பார்க்க போறது மல்லி ரிவ்யூ தாங்க. சரி வாங்க என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி எப்போ பார்த்தாலும் விஜயை வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. அது போல தாங்க எல்லா தவளையும் நடந்துட்டு இருக்கு. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம விஜய் வந்து நேர்மையோடையும் கண்ணியத்தையோடையும் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேரோட பேச்சை கேட்காம அவர் எது பண்ணணும்னு நினைக்கிறாரோ அதை தான் பண்றாரு. அவர் பண்றது எல்லாமே ஒரு பக்கம் பக்காவும் இருக்கு, மாசாவும் இருக்கு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் மல்லியை அந்த வீட்டை விட்டு அனுப்பக்கூடாது. வெண்பாவுக்கும் மல்லிக்கும் சிறந்த ஒரு கனெக்ஷன் இருக்கு அம்மா புள்ளன்றது. அந்த உறவை நம்ம கண்டினியூ பண்ணோம். அதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம், ஏது வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியில் இருக்காங்க. இங்கே ஒரு பள்ளி கீழே விழுந்த சத்தம் தான் கேட்டிருக்கோம். அதை பற்றி நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேணாம். சரி அப்படி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க வந்து டாடா மல்லி அம்மா இல்லாத வாழ்க்கை என்னால் நினச்சிக்கிட்டா பார்க்க முடியாது, அம்மா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீயே வேணான்னு சொன்னாலும் எனக்கு ஒரு துணை வேணும், மல்லியை மாதிரி ஒரு சிறந்த துணை வேண்டும். ஏன்னா சென்டரில் அவர் கையில பார்த்தார்ல, அந்த சமயத்தில் அவர் யார் பார்த்துக்கினாரு, அக்கறையாகவும் சரி பணியாவும் சரி சாப்பாடு ஊட்டுறது எல்லாமே பார்த்து பார்த்து பார்த்துனாங்க. இதே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வயசானதுக்கு அப்புறம் நம்ம கூட பேச்சு துணைக்கும் ஒரு ஆள் வேணும். அந்த சமயத்தில் நம்மளை பற்றி ஷேர் பண்ணுறது நம்மளை பார்த்ததுக்கும் ஒருத்தர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த யோசனை எல்லாமே நம்ம விஜய்க்கு சிறந்த முறையில் இருக்குது. அது விஜய் இருந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாரு. இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம ராஜேஸ்வரி ஒரு ஸ்கெட்மெண்ட் வச்சிருக்காங்க. என்னடா வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த செக்மெண்ட் கரெக்டாக அந்த பேப்பர் ஆட்டே போடுறவங்க இருக்கான்ல, அவர் வந்து வந்து நம்ம மல்லியை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறாங்க. சார் வந்தீங்களா, வந்த வேலை முடிஞ்சல, இந்தாங்க காசு எக்ஸ்ட்ரா தர தர, குடும்பத்தில் சண்டை வைக்காதீங்க, போயிட்டு உங்கள் பொழப்பா பாருங்க, உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகா கியூட்டாக சொல்லி முடிக்க விட்டுறாங்க. இதனால அவனும் இருந்துன்னு ஒரு பக்கம் சரி ஓகே இதுக்கு மேலே நம்ம இங்கே பேசுறது நம்மளுக்கு மரியாதை இல்லை, இந்த ராஜேஸ்வரி சொன்னாங்க, இந்த மேடம் சொன்ன மாதிரி எல்லாம் பண்ணிட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறான் பத்தாயிரத்தை ஆட்டியை போட்டுன்னு. ஏன்னா நம்ம ரஞ்சிதமோ ராஜேஸ்வரி ஆல்ரெடி பத்தாயிரம் கொடுத்துட்டு இருக்காங்க, அது ரிட்டர்ன் வாபஸ் தரப்படாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து விஜய் கிட்ட போய், விஜய் உங்களுக்கு என்ன பிடிக்கலாம், உங்க அக்கா உங்களுக்கு ரொம்ப முக்கியம், அவங்க என்ன சொல்றாங்களோ அவங்க தான் உங்களோட தாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்க என்னதான் சொன்னாலும் ஏதோ சொன்னாலும் உன் வேலை என்ன, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடக்கணும், தப்பா இருந்துச்சுன்னா தப்பா இருக்குன்னு என்கிட்ட சொல்லு, இல்லையா அவங்களே தட்டி கேளு, தப்பு இல்லை, ஆனா அதுக்காக புண்படுத்தும் மாதிரி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம மல்லி ஒரு பக்கம் நம்மளை விட்டு போவோம் மனசு இல்லை, நம்மளை கூட வச்சுன்னு இருக்கிறதுக்கும் மனசு இல்லை, யார் யார் இவன் டுபுக்கு டோங்கிரி அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுன்னு இருக்காங்க மனசுக்குள்ள. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கும் போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இருக்காங்களோ அவங்க வந்து வயிறு தக தக தகன்னு எரியுது கொழுந்து விட்டு, என்னடா இது நம்ம என்னதான் சதி தீட்டம் தீட்டு இந்த மல்லியை துரத்த பார்த்தாலும் இவன் எப்ப பார்த்தாலும் அவளை எப்படியாவது மனசுக்குள்ள வச்சுனே இருக்கானே, அவனை அப்படியே சும்மா ஒரே குத்து அப்படின்னு சொல்லிட்டு குத்திடணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. ஆனா இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அனைத்துக்கும் வாய்ப்பு உண்டு. நடக்கலாம், நடக்காமையும் போகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். நம்ம விஜயோட ஃபுல் ஃபோக்கஸ் ஃபுல்லாவே நம்ம வெண்பா மேலதான் இருக்கு, மல்லி மேலேயே இருக்கு. நம்ம ராஜேஸ்வரி பேச்சை இனிமே செல்லுபடியாகாது, செல்லா காசு செல்லா காசு சுத்தமாக போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி விட்டு அடுத்த வேலையை தான் நம்ம பார்த்தாகணும். அதை விட்டு ராஜு ராஜுன்னா அவன் தலைக்கு மேலே ஏறி கண்ணு டான்ஸ் தான் ஒரு பக்கம் ஆடுவாங்க. அவங்க பேச்சை இனிமேல் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் ஒன் பை ஒன்னா நீங்க எப்பவுமே வாட்ச் பண்ணி தான் இருக்க போறீங்க. சரி, நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து சிறந்த முறையில போயிட்டு நம்ம ரஞ்சிதங்கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. இதோ பாரு ரஞ்சிதம், வாழ்க்கை நல்லா இருக்கணும் தான் சொல்றாங்க, கெடுதலுக்காக சொல்ல. நீ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா யாருன்னா ஒருத்தர் நல்லா பார்த்து கல்யாணம் பண்ணி போயிரு, தேவையில்லாம அந்த ராஜேஸ்வரியோட வாழ்க்கை கோவிந்தாச்சு, உன் வாழ்க்கையும் அதே மாதிரி பண்றதா வயசாயினே போயின்னு இருக்கு, அப்புறம் எந்த ஒரு பையனும் கிடைக்க மாட்டான், உன் வாழ்க்கையும் நாசமா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த ரஞ்சிதம் சொல்ற யோசிக்கிறாங்க ஒரு பக்கம், ஏ போடி நான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே அதான போயிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த மல்லி சொன்னதும் கரெக்ட் தான், இவனவே நம்பினு நம்ம வாழ்க்கையை பறி கொடுத்தணுமா, அதுக்கப்புறம் நமக்குன்னு ஒரு துணையே இல்லாம போயிடும், நமக்குன்னு ஒரு சந்தோஷமே இல்லாம போயிருமே, மாமா மாமான்னு சுத்தணுமா, மாமா நம்மள என்னமான்னு கூட கண்டுக்காம அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. இதுக்கப்புறம் நம்மளுக்கான துணை எங்க இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பினா நம்ம அரவிந்த் மாஸ் டப்புறா அப்படியே சும்மா வந்து நிக்கிறாரு. உடனே பார்த்ததும் ஓகே ஓகே மணமகனே மணமகனே வா வா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை போட்டு விட்டாங்க. உடனே நம்ம அரவிந்துக்கு ஒரே வெக்கம், ரஞ்சித்துக்கு ஒரே துக்கம், ரெண்டு பேரும் அப்படியே மூஞ்ச மூஞ்ச பாத்துறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, இவங்களுக்குள்ள காதல் வலை வீசுமா வீசாதா, என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு நின்று இருக்கு. இந்த கொஸ்டின் மார்க்ல என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, அடுத்தடுத்து அவங்களோட ஒர்க் என்னவா இருக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டு விஷயம். ஒன்று, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் மல்லியை பிடிக்குமா, இல்லை நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்க ரெண்டு பேரை பிடிக்குமா, இல்லை அரவிந்தா பிடிக்குமா? அரவிந்தா பிடிக்கின்றவங்க மறக்காம லைக்கை தட்டி விடுங்க. நம்ம மல்லியை பிடிக்கின்றவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம விஜய் பிடிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமாக ரஞ்சிதா ராஜேஸ்வரியை பிடிக்க பிடிக்காதுன்றவங்க இந்த சேனலை இனிமேல் பார்க்காதீங்க. ஏன்னா அவங்கள பற்றி தான் நம்ம அடிக்கடி போடுவோம், கழுவி கழுவி ஊற்றுவோம். அது எல்லாருமே யாருக்கு இரிட்டேட் ஆகுதோ அவங்க மட்டும் பார்க்காம இருக்கலாம். மற்ற எல்லாரும் நல்லா பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.